இலங்கை கடற்கொள்ளையின் தாக்குதலை கண்டித்து நாகை மீனவர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். செருதூர் வெள்ளப்பள்ளம் மீனவர்கள் கால வரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவிப்பு வெளியிட்டுள்ளனர். கூடுதல் விவர செய்தியாளர் மூர்த்தி வழங்க கேட்கலாம். மூர்த்தி, நாகை மீனவர்கள் இலங்கை கடற்கொள்ளைகளால் தாக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது மீனவர்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட போவதாக அறிவித்துள்ளனர். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். நாகப்பட்டினம் மாவட்டம் அக்கரைப்பேட்டை மீனவ கிராமத்தைச் சேர்ந்த ஆனந்த் என்பவருக்கு சொந்தமான பைபர் படகில் அவர் உள்ளிட்ட முரளி, சாமிநாதன், வெற்றிவேல், அன்பழகன் உள்ளிட்ட 5 மீனவர்கள் மீன்பிடிக்க சென்றனர். கோடியக்கரை தென்கிழக்கே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது நாகை மீனவர்களை அதிவேக படகில் வேகமாக வந்த 6 பேர் கொண்ட இலங்கை கடற்கொள்ளையர்கள் தடுத்து நிறுத்தி கத்தி முனையில் தாக்குதல் நடத்தினர். ஆயுதங்களால் தாக்கி மீனவர்களிடம் இருந்த வலை, GPS கருவி, மீன் உள்ளிட்ட தளவாட பொருட்களை கொள்ளையடித்து சென்றனர். இதே போல அடுத்தடுத்து சுற்றி வளைத்த இலங்கை கடற்கொள்ளையர்கள் செருதூர் கிராமத்தைச் சேர்ந்த 7 மீனவர்கள், வெள்ளப்பள்ளம் மீனவ கிராமத்தைச் சேர்ந்த 5 மீனவர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியுள்ளனர். காயமடைந்த 17 மீனவர்கள் நாகை ஒரத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கடற்கொள்ளையர்களிடம் உடைமைகளை இழந்து கரை திரும்ப முடியாமல் தவித்து வந்த மீனவர்கள் அவ்வழியே சென்ற மற்றொரு படகில் மூலம் கரை திரும்பியுள்ளனர். இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதலில் நடத்தியதாகவும் இரும்பு, கத்தி, ராடு உள்ளிட்ட ஆயுதங்களை வைத்து கொடூரமாக தாக்கியதாகவும் காயமடைந்த மீனவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே.
எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படை ஒரு பக்கம் தமிழக மீனவர்களது தாக்குதல் நடத்தும் நிலையில் தற்போது கடற்கொள்ளையின் அட்டூழியம் அதிகரித்து வருவதால் மீனவ மக்கள் கொந்தளித்து காணப்படுகின்றனர். தகவலை பதிவு செய்தமைக்கு நன்றி மூர்த்தி.